Oh, yes,
Ah, yes. That's
அந்த அந்த பையன்
Immediate thing வந்து because high pressure, so lung circulation
ம் ம் okay. யாரு கூட இருக்கிறா?
கூட்டிட்டு
அவங்க இருக்கா? அம்மா இருக்கட்டும் இருக்கட்டும், மெதுவா இருக்கட்டும்.
விஜயலட்சுமி அவங்க அக்கா இருந்தாங்க.
ம் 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 இப்படிதான் படுக்க முடியுமா?
காலையிலேருந்து அக்கா நான் வெளியே.
ஏ, உனக்கு எப்படி படுக்கணும் படு, அவ்வளோதான். ம் ம் Nothing on the front leg.
Posterior and the arm level.
ஆமாம். இப்ப எப்படி இருக்குதுப்பா? ம் வலிக்குதா? சரி சரி. அந்த நான் எல்லாம் பார்த்துக்க சொல்லியிருக்கேன். நேற்று ராத்திரிலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். காலையில், நேற்று ராத்திரி, இன்னைக்கு காலையில் அது எல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறேன். நல்லா பார்த்துப்பாங்க. என்னன்னா நான் பார்த்துக்கிறேன். நான் நீ தைரியமா இரு, அவ்வளோதான். ம் மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எல்லாம் முழுசா நல்ல குணமடைஞ்சு நீ வீட்டுக்கு போகிற எல்லாம் பார்த்துக்கிறேன். தைரியமா இரு. அவ்வளோதான். எல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. அது எல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன். ம் நம்பர் வந்து கொடுக்க சொல்றேன். நம்பர் எப்போ வேணா நீ ஃபோன் பண்ணிக்கோ. ஏதாவது நான் பண்ண தைரியமா இருக்கும், சரியா இருக்கும். ம் இப்போ அன்புமணி வந்திருக்குப்பா. ஆ இல்லைம்மா இல்லைம்மா இல்ல இல்ல இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். என்னப்பா எப்படி இருக்கிற? பரவாயில்லையா? தெரிஞ்சது மோசமா? நான் நேற்று ராத்திரில இருந்து நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். நான் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். புரியுது புரியுது. ஏன்னா என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். நான் எப்படியாவது நான் காப்பாத்திடுறேன். என்ன ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீ தைரியமா இரு. இதுதான் வந்து பார்த்துட்டு போறேன் வந்துருக்கேன். காலையில இருந்து எல்லாம் நேற்று ராத்திரி பேசிட்டு தான் இருக்கிறேன். எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறேன். சரி, நல்ல டாக்டருங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட்டியா? ஏதாவது கொடுத்தாங்க கொடுத்தாங்களா? வாமிட் வருதா? ம் ம் ஆ தைரியமா இரு. என்ன எப்படியாவது நான் காப்பாற்றிடுறேன். ம் ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது. சரியா போயிடலாம். கொஞ்சம் நல்ல சரியாயிடும். நான் நம்பர்லாம் கொடுக்குறேன். நான் எப்போனா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். ஏதாவது அதுனா தொடர்ந்து இது பண்ணிக்கலாம். என் கூட ஒரு உதவி வினோபான்னு இருக்கிறார், அவருக்கு நம்பர் கொடுக்குறேன். எப்போ ஃபோன் பண்ணி என்ன இருந்தாலும் உதவி பண்ணிக்கலாம். ம் நான் பார்த்துக்கிறேன். இது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன். tamilnadu சார் தைரியமா இருக்கு சரியா? ரொம்ப நேரம் வேணாம், இங்க உள்ள வேண்டாம். நான் எல்லாரும் பார்த்துக்கிறேன்.
Something like that. Tell them not to disturb in any way.